Kantara படம் வந்து இப்போ வருது இல்லையா, செகண்ட் பார்ட்டுன்னு சொல்கிறாங்க. செகண்ட் பார்ட்டு கிடையாது. செலவே முந்நூறு கோடி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதுவும் குறிப்பாக வந்து இந்த முறைன்னு கேட்டிங்கன்னா வந்து மெயின் ஹீரோ யாரோ வந்து ஹீரோவே வந்து அந்த அமானுஷ்ய சக்தி வந்து சில பேர் சொல்கிறானுங்க, நானும் பார்க்குறேன் பா மீடியாவில். அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு உயிரை விடுற அளவுக்கு ப்ரொமோஷன் யாராவது வந்து உயிரை விட்டு ப்ரொமோஷன் பண்ணால் மூன்று சம்பவங்களும் மூன்று மரணங்களும் பெரிய எதிர்பார்ப்புக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஆயிரம் கோடி எட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில யார் இருப்பாங்க யார் போவாங்கன்றது தெரியாமல் ஒரு வந்து ஒரு பதற்றத்தில் அந்த படக்குழு இருக்குன்றது தான் உண்மை. இது என்னங்க அடுத்தடுத்து மரணம் ஏற்படுது. ஏன்னா எல்லாருமே யூத் வேறு, இறந்து போகிறவங்களும் வயசானவங்களாம் கிடையாது. இப்போ மூன்றாவதாக வந்து இறந்தவரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவரும் வந்து ரொம்ப யூத்து தான்.
சின்ன பசங்க.
அதனால் ஒரு அந்த படக்குழுவுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதற்றம் இருக்குது. மரணங்களுக்கு காரணம் வந்து என்னென்னா அமானுஷ சக்தி இதெல்லாம் கிடையாது.
நம்ம சினிமா வட்டாரத்துல காந்தாரா வந்து ஒரு நல்ல ரீச்சான ஒரு படம். இப்ப அந்த படத்தை பத்தி தொடர்ந்து நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயம் வருது. அதுல நடிச்ச ஒவ்வொரு நடிகருக்குமே ஏதாவது ஒரு ஆபத்தான நிலைமையில மாட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வருது. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
வழக்கமாக சினிமாவில் வந்து இந்த பேன் இண்டியா மூவிலாம் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வசூல் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறேன். இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த படமும் வசூல் பண்ணல. என் சூப்பர் ஸ்டார் படம் கூட வசூல் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்றீங்க லியோ படமாக ஒரு ஒரு படமும் விஜய் படம் வரும்போது சரியில்லை, இல்லை பேன் இண்டியா மூவிக்கு எந்த படம் வந்தாலும் ஆயிரம் கோடி இப்போ வந்து வசூலில் ஈட்டிட்டோம் அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் அது மாதிரி எதுவும் நடக்கல. ஆனால் காந்தாரா படம் வந்து இப்போ வருது இல்லையா, செகண்ட் பார்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது செகண்ட் பார்ட்டு கிடையாது, அது ப்ரீவியஸ் பார்ட்டு. அதாவது ஏற்கனவே எடுத்திருக்கிற ஒரு பா வந்து காந்தாராவுக்கு முன்னாடி முன்னாடி என்ன நடக்குது, முந்தைய சம்பவங்களை வந்து மையமாக வச்சு தான் வந்து எடுக்கிறாங்க. காந்தாரா படம் எங்கேருந்து ஆரம்பிக்குன்னு தெரியும். ஒரு என்ன சொல்லிக்கிட்டா ஒரு ஒரு ரக்குடு பாயாக இருக்கக்கூடிய Rishab Shetty அந்த ஊரில், அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கடைசியாக வந்து ஒரு சாமியாகவே ஆகி வந்து காட்டுக்குள்ளே போயிடுவார். இதுதான் கதை. அப்போது அது முந்தைய சம்பவம் கேட்டால் முழுக்க முழுக்க அமானுஷ்யம் சாமி இதை சார்ந்து தான் கதை. அப்படியான கதைக்களம் அமைக்கப்பட்டு Rishab Shetty வந்து கடுமையாக வந்து உழைச்சிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு எட்டு கோடி ரூபா வரைக்கும் தான் செலவு பண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி வரைக்கும் இந்த படத்துக்கு வசூல் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ப வந்து முந்நூறு கோடி செலவு பண்ணுறாங்க. செலவே முந்நூறு கோடி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து இந்த படம் குறித்த சர்ச்சை. என்ன மாதிரி சர்ச்சைன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து மரணங்கள் ஏற்படுது. ஏற்கனவே இரண்டு பேர் மரணம் அடைஞ்சாங்க, இரண்டு விபத்து நடந்துச்சு. அந்த இரண்டு விபத்தில் ஒரு விபத்து வந்து கேட்டிங்கன்னா வந்து வாகனத்தில் வந்து விழுந்துடுறாங்க, அது அடிப்படுது. ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் குளத்துல இறக்குறாரு, ஒருத்தர் நடனம் ஆடும்போது இற இறந்து போகிறாரு. ரெண்டு சம்பவம், ரெண்டு விபத்து. ரெண்டு விபத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த விழுந்து வண்டியிலேருந்து விழுந்துடுறாங்க, நிறைய பேருக்கு காயம் ஏற்படுது. இன்னொன்று ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு வெப்பன் வந்து போய் அந்த கிராமத்து ம ஒரு மனுஷன் மேலே பட்டு காயமாயிடுறாரு. இது வந்து உடனே சர்ச்சையாகுது, ஷூட்டிங்கை நிறுத்தணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேக்கப் பண்ணிடுறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. இது ரெண்டு சம்பவம். ஸோ ரெண்டு மரணம், ரெண்டு சம்பவம். அடுத்தது கேட்டால் இன்னொரு மரணம் ஏற்பட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு விபத்து ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடக்கும்போது இப்போ மூன்று மரணங்கள், மூன்று விபத்துகள். ஒரு அதுவும் குறிப்பாக வந்து இந்த முறை கேட்டினா வந்து மெயின் ஹீரோ யாரோ வந்து ஹீரோவே வந்து அந்த அமானுஷ்ய சக்தி வந்து அட்டாக் பண்ண மாதிரி அங்கே பேசிக்கிறாங்க படக்குழுவில். என்னென்னா ரிஷப் ஷெட்டியே இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நதியில் போகும்போது ஒரு ஆற்றுல வந்து படகு கவிழ்ந்து விழுந்து நீச்சல் அடித்து யாரும் உயிர் போகலை, தப்பிச்சு வந்துடுறாங்க.
படகு கவுந்துருச்சு.
ஸோ இது வந்து பரவலாக என்ன சொல்கிறாங்கன்னா அந்த காந்தாரா படம் வந்து வெளியே வராது, ஏதாவது ஒரு தடையாயிடும். ஏன்னா இப்போதைக்கு அறுபது எழுபது பர்சன்ட் வரைக்கும் தான் படம் எடுத்திருக்காங்க, இன்னும் முப்பது பர்சன்ட் படம் எடுக்க வேண்டிய சூழல். ஸோ அதனால் வந்து எல்லாருமே அப்செட்டாக இருக்காங்க. Rishab Shetty ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு என்ன சொன்னால் ஒரு பதற்றத்தோடவே ஷூட்டிங் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் ஆகும், உலகம் முழுவதும் படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஆயிரம் கோடி வந்து எட்டுன்றது தான் இதுதான் உண்மை. எந்த படமும் நீங்கள் வரக்கூடிய எந்த படமும் வந்து ஆயிரம் கோடி எட்டாது. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் கோடி வரைக்கும் எட்டுன்னா அந்த அளவுக்கு வந்து வந்து டிமாண்ட் அதிகமாகிட்டு இருக்குது. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மரணங்கள் வந்து யாருக்கு என்ன நடக்குன்ற ஒரு பதற்றத்தோட போயிட்டுருக்குறாங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ப்ரொமோஷனுக்காக இவ்வளவு வேலையை பாக்குறாங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டினும் வருது.
அது என்னமோ நியாயம், ப்ரொமோஷனுக்காக எங்கன்னா உயிரை விடுவாங்களா? ஓரளவுக்கு சில பேர் சொல்கிறானுங்க, நானும் பார்க்குறேன் பா மீடியாவில். அப்படிலாம் பண்ண முடியாதுமா. ஒரு உயிரை விடுற அளவுக்கு ப்ரொமோஷன் யாராவது வந்து உயிரை விட்டு ப்ரொமோஷன் பண்ணால் மூன்று சம்பவங்களும் மூன்று மரணங்களும் இயற்கையாக, அதாவது கேட்டால் இயற்கைனா எதிர்பாராமல் நடக்குது. மூன்று மரணம், மூன்று விபத்துகளும் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களை தாய தாங்களே வந்து விபத்து ஏற்படுத்தி காயத்தை ஏற்படுத்திக்க மாட்டாங்க.
அப்போ
அதை தாண்டி ஒரு ஒரு ஊர் கிராம மக்களில் வந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டு அவர் வந்து பிரச்சனை பண்ணி அந்த ஷூட்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிருக்கு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து செயற்கையாக ஏற்படுத்தக்கூடியது கிடையாது, இயற்கையாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள்.
புனே இல்ல, இப்படி வந்து நம்ம கதையில தான் பார்த்திருக்கோம். பட் ரியலா இந்த மாதிரி நடக்கிறது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல இல்லையா?
இல்லை, அது வந்து நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த படக்குழுவில் இருக்கிறவங்களே வந்து நம்புறாங்க.
அப்ப அந்த படத்துல இருக்கிற அமானுஷ்ய சக்தி இந்த தொடருதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, நீங்கள் அந்த முதல் பார்ட் நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தா தெரியும்.
ஆஹ் பார்த்தோம் பார்த்தோம்.
என்னென்னா கதையில் என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த ஒரு ராஜாவுக்கு வந்து மன அமைதி இருக்காது, மன நிம்மதி இருக்காது. அதுதான் படத்தோட கருவே. அதுதான் அந்த ராஜாவுக்கு, அந்த நாட்டை ஆளக்கூடிய ராஜாவுக்கு மன அமைதி நிம்மதி இருக்காது. மன அமைதி நிம்மதி தேடி தான் வந்து அவர் வந்து அலைகிறாரு. அப்போ அலையும் போது அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லை வந்து சாமியாக இருக்கிற அந்த கிராமத்துக்கு போகும்போது அதை பார்த்த உடனே அவருக்கு மனசில் ஒரு நிறைவு கிடைக்குது, மனசில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ நமக்கு விருப்பமான ஒன்றையோ அல்லது வந்து கேட்டால் நம்ம வந்து நம்ம பார்வைக்கு புதுசாக ஒரு விஷயம் தெரிஞ்சு அது நமக்கு ஒரு மனசு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அதை அவர் பார்த்த உடனே சிலருக்கு இதை நம்ம கொண்டு போயிடணும். ஆனால் அது என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா சாமியாக இருக்குது. இதை எப்படி கொண்டு போயிடலாம். இப்போ ஒரு பிள்ளையார் பார்க்குறோம், அந்த பிள்ளையார் பார்த்துட்டு கும்பிட்டு போகிறதுன்னு ஒன்று இருக்குது. இந்த பிள்ளையார் அழகாக இருக்குன்னு சொல்லி நம்ம கொண்டு போயிடலாம்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கொண்டு போக முடியும்? அது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்கணும்ல, சாமி தான். ஆனால் அந்த கிராம மக்கள்கிட்ட கேட்கணும். அப்படி அந்த கிராம மக்கள்கிட்ட கேட்கும் போது தான் அவங்க என்ன சொல்லிட்டுனா, நாங்கள் தரோம், ஆனால் எங்களுக்கு ராஜ்யம் இல்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு பாதி ராஜ்யம் வேணும். அது அந்த அதாவது கேட்டால் அந்த பூமி பாதி பூமி வேணும், நாங்கள் விவசாயம் பண்ணி பிழைக்கிறதுக்கு வேணும். ஏன்னா இந்த சாமி தான், அது சாமி வந்து உங்களுக்கு தெரியும், பஞ்சுருளி சாமின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சுருளி சாமி வந்து எங்களுக்கு வந்து இந்த சாமி வந்து எங்களுக்கு வேணும் தான், இந்த சாமி தான் எங்களுக்கு வந்து எங்களை பாதுகாத்துட்டு வராங்க. நாங்கள் வந்து வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து பூமி வேணும் விவசாயம் பண்ணுறதுக்கு அப்படிங்கும் போது பாதி நாடை கொடுங்க, நீங்கள் இந்த சாமியை எடுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சுயநலம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கிராம மக்களுக்கும் ஒரு சுயநலம் இருக்குது. சோறு கிடைச்சா போதும் சில சாமியை கொடுத்துட்றானுங்க தூக்கி. இதான் ஃபேக்டாக பேசணும்னு சொன்னால் அந்த கதையெல்லாம் அப்படி தான் இருக்குது. உடனே வந்து அந்த சாமி அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இது என்ன நடக்குதுன்னாக்கா தலைமுறை கடந்து வந்து என்ன சொல்ல கேட்டிங்கன்னா அந்த சாமி வந்து அவருக்கு மன நிம்மதி கொடுத்தாங்க. ஆனால் அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு வந்து கேட்டிங்கன்னா தேவையில்லாமல் அப்பா வந்து நாட்டை வந்து பாதி நாட்டை கொடுத்துட்டார் அந்த மக்கள்கிட்ட, அதை நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து எங்களை ராஜ்யத்தை திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போடுறாங்க. அடுத்தடுத்து அவங்க கொல்லப்படுறாங்க. கொல்லப்படுறாங்கன்னா அந்த சாமியாலே அவங்க வந்து தண்டிக்கப்படுற மாதிரி தான் காட்டுறாங்க. இதுக்கு இடையில வந்து என்ன அந்த ஊரில் வந்து ஒரு ரக்கடு பாயாக இருக்கக்கூடிய Rishab Shetty அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு வந்து இந்த அமானுஷ்ய சக்தி, இந்த அந்த கடவுள் வந்து அவருடைய அப்பாவை தான் வந்து அந்த கடவுளாக சொல்லப்படுது. ஸோ அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மாதிரி இவரும் வந்து ஒரு கடவுளாயிடுறார் சாமி, அந்த பஞ்சுருளி சாமியாகி வனத்துக்கு போகும்போது இந்த நபர்களை கூப்பிட்டு, இந்த ஜமீன் பரம்பரை, இந்த மன்னர் பரம்பரை இருக்கு இல்லையா, அவங்கள கூப்பிட்டு அந்த கிராம மக்களையும் கூப்பிட்டு இதுக்கிடையில் வந்து அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த கையகப்படுத்துறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. அவங்களும் சேர்த்து மூன்று பேரையும் வந்து இணைச்சி அமைதியாக இருங்க, ஒரு தத்துவம் இருக்காது, இந்த பூமிக்காக நீங்கள் அடிச்சுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க, எல்லாம் நீங்கள் ஒத்துமையாக இருங்கன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. இதுதான் கதை. இதுக்கு முந்தைய சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த ராஜா மன நிம்மதி இல்லாமல் வந்தார் இல்லையா, அவருக்கு எதனால மன நிம்மதி இல்லாமல் போச்சு ஒரு கேள்வி இருக்குது. இந்த ராஜாவுக்கு மன அமைதி இல்லை, காடு மேடம் சுற்றுறாரு, எங்கெங்கேயோ சுற்றுறாரு. ஆனால் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு ஒரு சாமியை பார்த்த பிறகு ஒரு மன நிம்மதி வருதுன்னா அப்போது அந்த ராஜாவுக்கு எதனால மன நிம்மதி இல்லை, அந்த சாமி வந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்களுக்கு வருது, அந்த கிராமத்தில் வந்து அந்த சாமி எப்படி வந்து வருது. ஸோ இதுதான் அந்த பஞ்சுருளி சாமியோட இது. இப்போ எப்படி இங்கே அந்த உங்களுக்கு தெரியும் சுடலமலை சாமிலாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த வீரபத்திர சாமி, சுடலமலை சாமி, இந்த மாதிரி வந்து இந்த குலதெய்வங்கள் சொல்லுவாங்க.
ம், ம்.
அந்த மாதிரியான ஒரு குலதெய்வம் தான் அது வந்து கர்நாடகா மாநிலத்தில் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையில் துளுன்னு ஒரு நாடு இருக்குது. துளு நாடுன்னா உங்களுக்கு பெங்களூரில் ஒரு பகுதி, இப்போ நம்ம தமிழ்நாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துளுன்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் வந்து இந்த சாமி வந்து பிரசித்தி பெற்ற சாமின்னு சொல்கிறாங்க. சில நண்பர்கள் வந்து ஒரு டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. அங்கே அந்த சாமி இங்கே தமிழ் தெரிஞ்சவங்களே த அங்கே இருக்கிறாங்க, தமிழர்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த விசேஷம் அந்த குறிப்பிட்ட மாதங்களில் வந்து ஜூன் மாதங்களில் ரொம்ப விசேஷம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சாமிக்காக ஒரு ஒரு ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பஞ்சுருளி சாமி மாதிரி வேடம் தரிச்சவங்க வந்து எப்படி இங்கே எப்படி இங்கே அம்மன் வேடம்லாம் தரிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான வந்து இங்கே வந்து கருப்பண்ணசாமி வேடம் தரிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அங்கே வந்து பஞ்சுருளி சாமி வந்து வணங்குறவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இது தொடர்ச்சியாக இப்போ இந்த படம் வரும்போது நமக்கு இன்னும் டீட்டெயில் கிடைக்கும். அது சம்மந்தமாக அந்த சாமி சம்மந்தமான டீட்டெயில் நமக்கு கிடைக்கும் போது நிறைய வரலாறுகள் சொல்லப்படுது புதுமையாக.
பட் படம் வெளியாகும்னு நினைக்கிறேன்.
மூணு மணி நேரம் படம் சொல்கிறாங்க, மூணு மணி நேரம் படம். அது பெரிய எதிர்பார்ப்புக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஆயிரம் கோடி எட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில யார் இருப்பாங்க யார் போவாங்கன்றது தெரியாமல் ஒரு வந்து ஒரு பதட்டத்தில் அந்த படக்குழு இருக்குன்றது தான் உண்மை. யார் இருப்பாங்க யார் போயிடுவாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து இரண்டாவது மரணம் ஏற்பட்ட போதே இது என்னங்க அடுத்தடுத்து மரணம் ஏற்படுது. ஏன்னா எல்லாருமே யூத் வேறு, இறந்து போகிறவங்களும் வயசானவங்களாம் கிடையாது. இப்போ மூன்றாவதாக வந்து இறந்தவரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவரும் வந்து ரொம்ப யூத்து தான்.
சின்ன பசங்க.
அதனால் ஒரு அந்த படக்குழுவுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதற்றம் இருக்குது.
படக்குழுவினர் வந்து அவங்க சைடு இருந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க.
ம் அதுதான்மா அதான் சொன்ன கேட்டால் இது வந்து தனிப்பட்ட அவங்களுடைய நடவடிக்கை.
அது
இப்போ ஒரு டான்ஸ் மாற்ற மாஸ்டர் டான்ஸ் ஆடும்போது இறந்தபோது கூட என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அவர் வந்து உண்மையிலேயே வந்து அவர் இயற்கையான மரணமா இல்லை அவர் வந்து என்ன மாதிரியான பழக்க வழக்கம் உள்ளவர், இப்படியான சில விமர்சனங்கள்லாம் வருது இறந்தபோது.
ம்.
இன்னொருத்தர் வந்து போய் குளிக்க போயிட்டு ஆற்றுல போய் குளிக்க போனது அவர் தப்பு, ஏன் அவர் குளிக்க போனார்? ஒரு புதுசாக ஒரு இடத்துல போய் குளிக்க போகும்போது கேட்டால் அங்கே ஒரு ஆற்றுல குளிக்க போய் தான் ஒருத்தர் இறந்துட்டார். ஸோ அந்த மாதிரி இப்போ இப்போ ஒருத்தர் இறந்ததும் கேட்டால் அந்த படகுல வந்து இந்த மாதிரி விபத்து ஆகும்போது கேட்டால் குடி போதையில் ஓட்டினார். இப்போ சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து ஒரு ஆக்சிடென்ட் பொதுவாக என்னென்ன சொல்லுவாங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுனாக்கா அவன் மேலே தான் தப்புங்க, அவன் குடிச்சு ஓட்டியிருப்பான், இல்லை வந்து கவனம் இல்லாமல் வேற எங்கேயோ கவனத்தை வச்சு ஓட்டினான்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி மரணங்களுக்கு காரணம் வந்து என்னென்னா அமானுஷ சக்தி இதெல்லாம் கிடையாது, அவங்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கை தான் காரணம் அப்படின்னு சொல்லி அப்படியும் படக்குழுவில் இருந்து சில பேர் சிலர் பேசுவாங்க.
அப்படின்னு படக்குழு தரப்புல.
இப்போ பகுத்தறிவு உள்ளவன் அப்படி பேசுவான், சில பேர் இல்லை இல்லைங்க இதில் ஏதோ ஒரு இருக்குங்க, தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தராக இறந்துட்டே வராங்க, இது சாமி குத்தம் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம ஊரில் மழை பெய்யலாம் சாமி குத்தம்னுவாங்க, மழை பெஞ்சாலும் சாமி குத்தம்னுவாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி என்ன கேட்டால் அவங்க சொல்லக்கூடியது மரணத்துக்கு காரணம் அந்த நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லுது. இவர் ஏங்க அங்கே போய் அங்கே போனார், ஏதாவது ஒன்று நடந்தால் நம்மளே சொல்லுவோம்ல, சில பேர் நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, ஏன்ப்பா அந்த நேரத்தில் ஏன்ப்பா நீ அங்கே போன அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தான் இது. வண்டி ஓட்டும்போது விழுந்தா என்ன சொல்லுவாங்க, நீ பார்த்து ஓட்டியிருக்க மாட்டே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தான் சொல்ல கேட்டால் அவங்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கை பழக்க வழக்கங்கள் தான் இந்த விபத்துக்கெல்லாம் காரணம், மரணங்களுக்கு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்போ இல்லை, முதல் டெத்து நடந்ததுன்னு சொல்லிட்டுருக்குறாங்க.
இப்போ இவ்வளோ விஷயங்களை தாண்டி படம் வெளியில வருமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
பணம் வெளியே ஒரு முந்நூறு கோடி ரூபாய் போட்டிருக்கிறாங்கம்மா இது வரைக்கும். ஆனால் வந்து அந்த போட்ட பணத்தை எடுக்கணும்ல. ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து இல்லை, இது வந்து கூடுதலாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஓகே.
கடந்த காலத்தில் வந்து இப்போ இந்தியன் டூ எடுத்தாங்க. இந்தியன் டூவில் வந்து கிரேனில் வந்து விழுந்து ரெண்டு பேர் இருந்து கிரேன் விழுந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு என்ன அமானுஷ்ய சக்தி? இந்தியன் தாத்தா வந்து சாகடிச்சார்? அப்படி கிடையாது. அது வந்து விபத்து, அவ்வளோதான். விபத்தை விபத்தாக பார்க்கணும். இதில் அமானுஷ்ய சக்தி இருக்குது, அவங்க அதுதான் வந்து கொல்லுதுன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து அந்த நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களுக்கு அது சரி, நம்பிக்கை இல்லாதவங்க அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை.
ஓகே சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி.
நன்றிம்மா.